வணக்கம். கும்பகோணத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திவ்ய தேசங்களில் ஒன்றான ஒப்பிலியப்பன் திருக்கோவில் பற்றி பார்ப்போம். இந்த கோயில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு மார்க்கண்டேய மகரிஷி என்பவர் ஒருவர் தவம் இருந்தார். பூமாதேவி தனக்கு மகளாகவும் பெருமாள் மாப்பிள்ளையாகவும் வர வேண்டும் என்று. அவருக்கு துளசிவனத்தில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. அந்த குழந்தைக்கு பூமாதேவி என்று பெயரிட்டு வளர்த்தார். பூமாதேவிக்கு திருமண வயது வந்தது. அப்போது பெருமாள் வயோதிக வேடத்தில் வந்து உன் மகளை எனக்கு திருமணம் செய்து கொடு என்று சொன்னார். மார்க்கண்டேய மகரிஷி என் மகளுக்கு சரியாக உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாதே என்று கூறினார். அதற்கு பெருமாள் நான் உப்பில்லாத உணவையே சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று கூறினார். செய்வதறியாது திகைத்த மார்க்கண்டேய மகரிஷி தியானத்தின் மூலம் வந்திருப்பது பெருமாள்தான் என்று அறிந்து தன் மகளை அவருக்கு திருமணம் முடித்து வைத்தார். இக்கோயிலில் இன்றும் உப்பில்லாத உணவே நெய்வேத்தியமாக வழங்கப்படுகிறது. திருக்கோயிலில் பூமாதேவி மற்றும் மார்க்கண்டேயருடன் பெருமாள் காட்சி அளிக்கிறார். திருப்பதி பெருமாளுக்கு அண்ணனாக ஒப்பிலியப்பன் கருதப்படுகிறார். இந்த திருக்கோயிலில் பூமாதேவி என்னும் அழகிய பெண் யானை ஒன்று உள்ளது. இது பக்தர்களை உள்ளத்தை மகிழ்விப்பதற்காக அழகாக நடனமாடிக்கொண்டே இருக்கிறது.